அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகே. பேரன்பு சான்ற பெரியோர்களே, தாய்மார்களே, ஆன்மீக அன்பர்களே, இதிகாச நேயர்களே, இலக்கிய பிரியர்களே, கவிதை நேயர்களே, ஜோதிட ஆர்வலர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் முனுகை ராமச்சந்திரனின் முதன்மையான வணக்கம். இன்றைய தினத்திலே ஜோதிடத்திலே இருந்து ஒரு பதிவினை பார்க்க போகிறோம். கடகராசியும் சனிப்பெயர்ச்சி பலன்களும் என்ற தலைப்பிலே இப்பொழுது ஒரு பதிவினை பார்க்க போகிறோம். பொதுவாக கடகராசி ஒரு பெண் ராசி, கடகராசி ஒரு இரட்டை ராசி, கடகராசி ஒரு சரராசி, கடகராசி ஒரு ஜலராசி. கடகராசியிலே புனர்பூசம் நட்சத்திரம் நான்காம் பாதம், பூசம் ஒன்று ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள், ஆயில்யம் ஒன்று ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள் ஆகிய ஒன்பது பாதங்கள் இதிலே அடங்கும். கடகராசிக்கு அதிபதி சந்திரன். கடகராசியில் உச்சம் பெறும் கிரகம் குரு. கடகராசியில் நீச்சம் பெறும் கிரகம் செவ்வாய். கடகராசிக்கு சனிப்பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும் என்பதனை இப்போது நாம் பார்க்க போகிறோம். கடக ராசிக்கு ஏழுக்கும் எட்டுக்கும் அதிபதி சனி பகவான். ஏழாம் வீடு மகர ராசி, எட்டாம் வீடு கும்பராசி. ஆக ஏழுக்கும் எட்டுக்கும் அதிபதி சனி பகவான். களத்திர ஸ்தானத்திற்கும் ஆயுள் ஸ்தானத்திற்கும் அதிபதி சனி பகவான். கடகராசிக்கு களத்திர ஸ்தானாதிபதியாகவும் அஷ்டம அஷ்டமாதிபதியாகவும் விளங்குபவர் சனி பகவான். அஷ்டமாதிபதி என்கிற முறையிலே அதிக நன்மைகளை சனி பகவான் தரமாட்டார். ஆனால் களத்திர ஸ்தானாதிபதி கேந்திராதிபதி என்கிற விதத்திலே சில நன்மைகளை சனி பகவான் தருவார். சனி பகவான் சந்திரனை பகையாக கருதுபவர். ஆனால் சந்திரன் சனியை பகையாக கருத மாட்டார். இதுவரை கடகராசிக்கு எட்டாம் இடத்திலே அஷ்டமஸ்தானத்திலே இருந்து பலவிதமான மனப்பிரச்சனைகளை தந்து வேதனைகளுக்கும் சோதனைகளுக்கும் ஆளாக்கினார் சனி பகவான். ஆனால் இப்போது கும்பராசியிலே இருந்து, அதாவது எட்டாம் இடத்திலே இருந்து, அதாவது அஷ்டமஸ்தானத்திலே இருந்து இப்போது புறப்பட்டு ஒன்பதாம் இடமாக விளங்கக்கூடிய பாக்கியஸ்தானத்திற்கு செல்லுகிறார். பூரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்திலே இருந்து பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்திற்கு செல்கிறார். பூரட்டாதி நட்சத்திரம் இரண்டு ராசிகளிலே வரும். பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூன்று பாதங்கள் கும்பராசியிலே வரும்.
புரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதம் மீனராசியிலே வரும். ஆக கும்பத்திலே இருந்து அவர் பெயர்கிறார் என்று சொன்னால் புரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்திலிருந்து பெயர்கிறார். மீனராசிக்கு போகிறார் என்று சொன்னால் புரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்திற்கு போகிறார் என்று பொருள். இதனால் கடகராசி அன்பர்களுக்கு இருந்த அஷ்டம சனி விலகியது. எட்டாம் இடத்திலே இருந்த சனி அஷ்டம சனி, அந்த அஷ்டம சனி விலகியது இருபத்தி ஒன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலே. பல்வேறு விதமான உடல் பிரச்சனைகளை, மனப்பிரச்சனைகளை, தொழில் பிரச்சனைகளை, குடும்ப பிரச்சனைகளை எல்லாம் ஏற்படுத்தி அந்த பிரச்சனைகளில் இருந்து மீள முடியாமல் தவிக்க வைத்து கடைசியிலே ஒரு ஒரு வழியாக ஒரு வழியாக விடுதலையாகி அங்கே கும்பத்திலே இருந்து அவர் மீனத்துக்கு சென்று விட்டார். அதனாலே இப்போது கடகராசி என்பவர்களெல்லாம் சுகவாழ்வு பெறத் தொடங்கி இருக்கிறார்கள். இப்போது ஒன்பதுக்கு வந்த சனி, ஒன்பதாம் வீடாக விளங்கக்கூடிய பாக்கியஸ்தானத்திற்கு வந்த சனி நன்மைகள் மட்டுமே தருவார். மூன்று ஆறு ஒன்பது பதினொன்று போன்ற இடங்களிலே சனி பகவான் நல்லது செய்வார் என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகிறது. ஆகவே இதை பார்த்தால், இந்த கணக்குப்படி பார்த்தால் ஒன்பதாம் இடத்திலே வந்திருக்கக்கூடிய அந்த சனி பகவான் நற்பாக்கியங்களை தருவார், இறை பக்தியை தருவார், நல்லொழுக்கத்தை தருவார், நன்னடத்தையை தருவார், நற்பண்புகளை தருவார். அன்னையும் பிதாவும் முன்னர் தெய்வம் என்று சொல்வார்களே, அந்த பழமொழிக்கு இலக்கணமாக திகழ்வார்கள். மனிதநேயமிக்க மாமணியாக திகழ்வார்கள். ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சுற்றுலா உல்லாச பயணம் செய்யக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார் சனி பகவான். ஒன்பதாம் இடத்தில் இருக்கும் சனி பகவானால் பலவிதமான நன்மைகளை கடகராசி என்பவர்கள் பெறுவார்கள். அது மட்டுமல்ல, தான் இருக்கும் இடத்திலிருந்தே சனி பகவான் மூன்று ஏழு பத்து ஆகிய இடங்களை பார்ப்பார். அப்படி பார்ப்பதன் மூலமாகவும் பலவிதமான நன்மைகளை செய்வார். சனி பகவான் தன் மூன்றாம் பார்வையினால் மீனத்திலே இருந்து ரிஷபராசியை பார்க்கிறார். ரிஷபராசி என்பது கடகராசிக்கு பதினோராம் வீடு. பதினோராம் வீடாக விளங்கக்கூடிய லாபஸ்தானத்தை சனி பகவான் தன் மூன்றாம் பார்வையால் பார்ப்பதனால் கடகராசி அன்பர்களுக்கு சகோதர ஒற்றுமை ஓங்கும். இளைய சகோதரர்களால் மூத்த சகோதரர் பலம் பெறுவார். அது மட்டுமல்ல, கடகராசி அன்பர்களுக்கு செல்வச் செழிப்பான வாழ்க்கை அமையும். அதிகாரமிக்க பதவிகளிலே அமரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும்.
எந்த துறையில் எந்த தொழிலில் ஈடுபட்டாலும் லாபகரமாக அமையும். தொட்டது துலங்கும், கை பட்டது வழங்கும், வெற்றி மேல் வெற்றி வந்து சேரும். ஆக பதினோராம் இடத்தை லாபஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கிற கணத்தினால், ஒன்பதாம் இடமாக விளங்கக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் இருந்து பார்க்கின்ற கணத்தினால் கடகராசி என்பவர்களுக்கு கணக்கில்லாத நன்மைகள் வந்து சேரும். அதற்கடுத்து சனி பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வையால் கன்னிராசியை பார்க்கிறார். மீனத்திலிருந்து ஏழாம் இடம் கன்னிராசி. ஆக ஏழாம் பார்வையால் கன்னிராசியை பார்க்கிறார். கன்னிராசி என்பது கடகராசிக்கு மூன்றாவது ராசி. கடகம், சிம்மம், கன்னி. ஆக கடகராசிக்கு மூன்றாவது ராசியாக மூன்றாவது இடமாக விளங்கக்கூடிய அந்த கன்னிராசியை சனி பகவான் தன் ஏழாம் பார்வையால் பார்ப்பதால் கடகராசி அன்பர்களுக்கு உடல் உறுதி உண்டு, உடல் நலம் உண்டு, உடல் பலம் உண்டு, வீரம் தீரம் மிக்கவராக விளங்குவார்கள். மன உறுதி உண்டு, எதையும் சாதிக்கும் திறமை உண்டு, சாதனையாளராக விளங்குவார்கள். எந்த துறையில் ஈடுபட்டாலும் நிபுணராக விளங்குவார்கள். இளைய சகோதரன் அல்லது இளைய சகோதரிகள் மீது பற்றும் பாசமும் மிக்கவராக விளங்குவார்கள். விளையாட்டுத் துறையிலே சாதனைகள் புரிவார்கள். கடைநிலை ஊழியர்கள் மீது கருணை மிக்கவராக விளங்குவார்கள். ஆக இந்த ஏழாம் பார்வையானது பலவிதமான நன்மைகளை கடகராசி அன்பர்களுக்கு தருகிறது. சனி பகவான் தன்னுடைய பத்தாம் பார்வையால் தனுசு ராசியை பார்க்கிறார். மீன ராசியிலிருந்து கணக்கெடுத்தால் தனுசு ராசி பத்தாவது ராசி. ஆக மீனத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் தன்னுடைய பத்தாம் பார்வையினால் தனுசு ராசியை பார்க்கிறார். தனுசு ராசி கடகராசியிலிருந்து கணக்கெடுத்தால் ஆறாவது ராசி. கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு. ஆக ஆறாவது ராசியாக இருக்கிற கணத்தினால் ஆறாவது வீட்டை சனி பார்ப்பதால் அங்கே மிகப்பெரிய நன்மைகள் கிடைக்கும். கடகராசிக்கு மிகப்பெரிய நன்மைகள் உண்டு. ஆறாம் இடம் என்பது சத்துருஸ்தானம் என்பார்கள், நோய் ஸ்தானம் என்பார்கள், கடன் ஸ்தானம் என்பார்கள், வழக்கு வியாஜ்யம் சிக்கல்கள் என்று சொல்லுவார்கள். ஆக அந்த ஆறாம் வீட்டை சனி பகவான் தன்னுடைய பத்தாம் பார்வையினாலே பார்க்கின்ற காரணத்தினால் எதிரிகள் பலம் இழப்பார்கள். எதிரிகளை ஓட ஓட விரட்டி வெற்றி காண்பார்கள். பகைவர்களை பந்தாடும் வாய்ப்புகள் ஏற்படும். தொல்லை கொடுத்தவர்கள் தொலைந்து போவார்கள். உடல் நலம் மேம்படும், உடல் உறுதி ஏற்படும், நோயில்லாத நலமான வாழ்வு உண்டு. கடன் பிரச்சனைகள் காணாமல் போகும். வீட்டுக்கடன், வாகனக்கடன் உட்பட அனைத்து கடன்களும் தீர்ந்துவிடும். நீதிமன்றத்தில் ஏதேனும் வழக்கு வியாஜ்யம் சிக்கல்கள் இருந்தாலும் அனைத்திலும் விடுதலை கிடைக்கும், வெற்றிகள் கிடைக்கும். ஆகவே கண்ணியம் மிக்க கடகராசி அன்பர்களே, உங்களுக்கு ஏழரை சனி இல்லை, அர்த்தாஷ்டம சனி இல்லை, கண்டக சனி இல்லை. அஷ்டம சனி இருந்தது, அதுவும் இருபத்தி ஒன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் விலகிவிட்டது. இனி உங்கள் வாழ்வில் வெற்றி மேல் வெற்றி வந்து சேரும். கடகராசி அன்பர்களே, உங்களுக்கெல்லாம் ஒரு வேண்டுகோள். RAMACHANDRAN MUNUGAI என்கிற என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ததன் மூலமாக என்னுடைய பதிவுகள் உங்களுக்கு உடனடியாக உங்கள் மொபைலிலே வந்து சேரும். என்னுடைய பதிவுகள் நன்றாக இருந்தால் ஒரு லைக் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய பதிவுகள் மிகவும் நன்றாக இருக்கிறது என்று நீங்கள் நினைத்தால் நண்பர்களுக்கோ உறவினர்களுக்கோ ஷேர் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய பதிவுகளை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய கடகராசி என்பர்களே, உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை, பாராட்டுக்களை, நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன் நலமுடன். நன்றி, வணக்கம்.